Thiruvallur உளுந்தை ஊராட்சித் தலைவர் ரமேஷ் அந்த ஊரில் உள்ள முதல்வர் Stalin இன் பண்ணை வீட்டு பாதுகாவலராக இருந்தார். உளுந்தை கலவை கிராமங்களில் செம்மண் எடுத்து விற்பது, கம்பெனிகளில் ஸ்கிராப் எடுப்பதை தம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதென அவரது அடாவடிகள் அதிகரித்தன. முன்னாள் அமைச்சர் நாசர் மகனுடன் சேர்ந்து தொழில் செய்வதாக கூறி ஏமாற்றியதாகவும் அவர் மீது புகார்கள் உள்ளன. சென்னையைச் சேர்ந்த பழனிவேல் தமது நிலத்தை உளுந்தையில் உள்ள ஒரு கம்பெனிக்கு விற்க முயன்றார். கம்பெனிக்கு ஆதரவாக செயல்பட்ட ரமேஷ் பழனிவேலை மிரட்டியுள்ளார். Thiruvallur மாவட்ட எஸ் பி விவேகானந்தா சுக்லாவிடம் பழனிவேல் புகார் அளித்தார். உளுந்தை ஊராட்சியில் அனுமதியின்றி செயல்பட்டதாக இரண்டு கம்பெனிகளுக்கு ஊராட்சித் தலைவர் என்ற முறையில் ரமேஷ் நோட்டீஸ் அனுப்பினார். அந்த கம்பெனி அதிகாரி ரமேஷிடம் பேச்சு நடத்தும் போது தகராறு ஏற்பட்டது. இருவரும் போலீசில் புகார் அளித்தனர். ரமேஷ் மீதான புகார்களை கேட்டு திமுக மேலிடம் அவரை புறக்கணித்தது. பண்ணை வீட்டிற்கும் வரக்கூடாது என உத்தரவு போட்டது. ரமேஷ் மீதான புகார்களை மாவட்ட போலீஸ் தூசு தட்டி விசாரணை நடத்தி அவரை நேற்று கைது செய்து புழல் சிறையில் அடைத்தது.